வணக்கம் நண்பர்களே, இந்திய ரயில்களின் டிக்கெட் முன்பதிவு தளமான IRCTCயில் புதிய வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளார் ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல். இதன்படி ரயில்களின் முன்பதிவு பட்டியலை, அதாவது ரிசர்வேஷன் சேட்டை இனி அனைவரும் பார்க்கும் வகையில் IRCTC இணையதளத்திலே இருக்கும். இந்த முன்பதிவு பட்டியல் தயாரான பின் எந்த இருக்கை காலியாக இருக்கிறது என்பதை இதை கொண்டு நம்மால் எளிதாக பார்க்க முடியும். மேலும் விமான டிக்கெட் முன்பதிவு போல் உங்களுக்கு பதிவான இருக்கைகள் ரயிலில் எந்த பெட்டியில் எங்கே இருக்கும் என்பதையும் நீங்களே பார்க்க முடியும் என தெரிவித்துள்ளார் அவர். இந்தியாவில் மொத்தம் இருக்கும் ஸ்லீப்பர், ஏசி போன்ற 9 பிரிவுகள், 120 வகையான பெட்டிகளின் லேஅவுட் அனைத்தையும் உள்ளடக்கி இதை கொண்டு வந்துள்ளது IRCTC. முதல் முன்பதிவு பட்டியல் ரயில் அதன் முதல் ஸ்டேஷனிலிருந்து புறப்படுவதற்கு 4 மணி நேரம் முன் வெளியிடப்படும். இரண்டாவது முன்பதிவு பட்டியல் 30 நிமிடங்களுக்கு முன் வெளியாகும். இவற்றை IRCTC தளத்தின் முகப்பு பக்கத்திலே காணலாம். கீழே சேட் வேக்கன்சி என்ற பட்டனை இப்போது இந்த தளத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் இடத்தின் கீழ் காணலாம். இந்த சார்ட்டுகளில் பெயர் எதுவும் காட்டப்படாது. எங்கிருந்து எங்கு வரை முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை மட்டுமே பார்க்கலாம். மேலும் சமீபத்தில் ரயில்வேயின் வருமானம், சமையலறைகளின் லைவ் கண்காணிப்பு வீடியோ என அனைத்து தகவல்களையும் அனைவரும் பார்க்கும் வகையில் ரயில் திருஷ்டி என்னும் தளத்தை அறிமுகப்படுத்தியது ரயில்வே. வெளிப்படையான தன்மையை நிலைநிறுத்த இத்துடன் நிற்காமல் மேலும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாம். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.